இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இலவச வேலைவாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, டாப் MNC நிறுவனங்கள், அதாவது 2 நிறுவனங்களில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான். இந்த நிறுவனங்கள் இரண்டுமே ஒரே பகுதியில் அமைஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான காமனான ஜாப் டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு மட்டுமே. எந்த 2 நிறுவனங்களுக்கு ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, வேல்யூ கிளச் பிரைவேட் லிமிடெட், அது மட்டும் இல்லாமல் மேகனா ஆட்டோமேட்டிவ் இந்தியா பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்திற்கும் ஆட்கள் தேவைப்படுது. இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது. எவ்வளோ வேக்கன்சிஸ் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா 100க்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இருக்குது என்பதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இதற்கான கல்வி தகுதி என்ன அப்படின்றத பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். நீங்கள் அரியர் கேண்டிடேட்ஸ் இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, நமக்கான ஸ்டைஃபண்ட் கைக்கு வரக்கூடிய சம்பளம் பார்த்தீங்கன்னா 17,500 ரூபாலேருந்து 19,500 வரைக்கும் நம்மளுக்கு மாதந்தோறும் இருக்கும்ன்றதை கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த நிறுவனத்தில் அட்டண்டன்ஸ் போனஸ் 500 ருபீஸ் இருக்கும். ப்ளஸ் ஓடி அவைலபிள். நீங்கள் 1 ஹவர் ஓடி பார்க்குறீங்கன்னா 140 ரூபான்ற விகிதத்தில் உங்களுக்கு வழங்கப்படுது. இந்த வேலைக்கான வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 18 வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 25 வயது வரை உடைய ஆண்கள் இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இந்த நிறுவனத்தில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, வேலை நேரங்களில் உணவு வழங்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் இலவசமாக பேருந்து வசதிகள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சேஃப்டி ஷூவும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. வெளியூர்கள்லேருந்து இங்கே வந்து தங்கி வேலை பார்க்குறவங்களுக்கு ரூம் சப்போர்ட் தேவைப்படும் பட்சத்தில் குறைந்த செலவில் உங்களுக்கு ரூம் ஏற்பாடும் இவங்க செய்து தர தயாராக இருக்காங்க. டிரான்ஸ்போர்ட் வசதிகள் இருக்குன்னு சொல்லியிருந்தோம். எந்தெந்த பகுதிகளுக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம், தாம்பரம், கிண்டி, மறைமலை நகர், எஸ்பி கோயில், படப்பை, திருவள்ளூர், ஸ்ரீபெரும்புத்தூர், பூந்தமல்லி, அம்பத்தூர், வாலாஜாபாத், அரக்கோணம், அயனாவரம், மாதாவரம் போன்ற இடங்களுக்கெல்லாம் பிக்கப் அண்ட் டிராப்புக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது. இந்த நிறுவனத்தில் வேலை நேரம் பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷனல் ஷிஃப்டாக இருக்கும் என்பதும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலை வாய்ப்புகள் எங்கே இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய Oragadam த்தில் தான் அந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலை வாய்ப்புகளும் இங்கே தான் இருக்கும். இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணுங்கள். கால் பண்ணிவிட்டு இந்த நிறுவனத்துடைய பெயர் என்ன, இதற்கான சம்பளம் என்னவாக இருக்க போகுது அப்படின்ற முழுமையான தகவலை நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவல்லாம் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும் பட்சத்தில் இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடின்னு இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Thank you friends.